ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Tomorrow wedding, இன்னைக்கு ஷூட்டிங்ல இருக்காரு. எஸ், ஆக்டர் வெற்றி வசந்த் நம்ம முத்துதா சிறகடிக்க ஆசை சீரியலுடைய ஷூட்டிங்ல இன்னைக்கு இருக்காரு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, ஒரு வாரமாவது அவர் லீவ்ல இருப்பாரு அப்படின்னு நினைச்சேன். ஸோ எப்பவுமே 16 to 30 Siragadikka Aasai shoot இருக்கும் இல்லையா? இந்த வாரம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே அவங்களுடைய சங்கீத் ஃபங்க்ஷன், ஹல்தி செரிமனி, அப்புறம் மெஹந்தி செரிமனி, இன்னைக்கு வந்து அவங்களுடைய வெட்டிங் ரிசப்ஷன் இருக்கு. பட் இன்னைக்கு வரைக்குமே வந்து அந்த ரிசப்ஷனுக்கு போகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்குமே அவருக்கு Shooting, சிறகடிக்க ஆசை சீரியலுடைய ஷூட்டிங்ல இருந்திருக்காரு. அது அவங்களுடைய ஃப்ரெண்டே வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அப்படின்ற நோக்கோட இருக்காரு போல. எனிவேஸ், ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் அவங்களுக்கு, இவ்வளோ சின்சியராக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. சிறகடிக்க ஆசை அப்கமிங் அவுட்டோர் ஷூட் இருக்கு போல. எல்லாருமே வந்து பீச்ல இருந்து சில ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ பார்க்கறதுக்கே வந்து மனசுக்கு குளிர்ச்சியாக இருந்துச்சு. எப்போவுமே வந்து வீட்டு சீனையே எடுத்துட்டு இப்போ ரொம்ப டிஃப்ரெண்ட்டான லொக்கேஷனில் எல்லாரும் வந்து கொஞ்சம் மாடர்னான ட்ரெஸ்ஸில் வேற இருக்காங்க. டீம் அவுட்டிங்கா இல்லை சிறகடிக்க ஆசை ஷூட்டான்னு தெரியல. எனிவேஸ், அது சிறகடிக்க ஆசை ஷூட்டாக இருந்தால் இன்னுமே எல்லாருக்கும் ஹாப்பியாக இருக்கும். Because இந்த மாதிரி டிஃப்ரெண்டான லொக்கேஷன்ஸ்லாம் பார்க்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும் இல்லையா? ஸோ அதனால தான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அப்கமிங்கில் கன்ஃபார்மாக ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் மோடில் நம்ம பிரியா, அதாவது நம்ம ஹீரோயின் மீனா இருக்காங்க. Because ஒரு சாரியில் அவங்க வந்து அவங்க வீட்டு மாடியிலேருந்து ஒரு பிக்சர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் பார்க்கும்போது அவங்க கழுத்தில் எப்பவுமே மஞ்சள் கயிறு தான் இருக்கும். பட் இதில் வந்து தாலி சரடு மாதிரி இருக்குது. ஸோ அப்கமிங் அவங்க கழுத்தில் இருக்க தாலி கயிறு வந்து சரடாக மாறி இருக்குது. அந்த ஃபங்க்ஷன் வச்சு அவங்களுக்கு அதை சேஞ்ச் பண்ணுற மாதிரி காட்டுறாங்களா, இல்லை முத்து வாங்கி தர மாதிரி இருக்குமா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய ப்ரிடிக்ஷன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு மார்னிங் வெற்றி வசந்த் நம்ம சிறகடிக்க ஆசை ஹீரோவுக்கு திருமணமாக இருக்கு. அவருக்கு அட்வான்ஸ் விஷஸ் தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.